நீ அந்த புன்னை வனத்திற்கு சென்று தவம் செய்து கொண்டிருப்பாயாக. அந்த தவத்திலே நான் மகிழ்ந்து உனக்கு அந்த காட்சியை தர இருக்கிறேன். நீ அந்த தவத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய அந்த தலத்திலே உனக்கு துணையாக தேவர்களும் தேவ மாதர்களும் வருவார்கள் என்று சொன்னார்கள். உடனே தேவர்களும் தேவ மாதர்களும் அங்கே வந்தார்கள். பராசக்தியை வழிபாடு செய்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது தேவர்களெல்லாம் அங்கே புன்னை மரங்களாகவும் அங்கே இருக்கக்கூடிய தேவ மாதர்களெல்லாம் பசுக்களாகவும் மாறினார்கள். புன்னை வனத்திற்கு எல்லோரும் வந்தார்கள். பராசக்தி கண்களை மூடி இறைவனை நோக்கி மிக நீண்ட தவம் செய்தாள். இந்த தவத்தினுடைய உச்சமாக ஒரு பக்கத்திலே இறைவனை எப்பொழுது காணப்போகிறோம், அத்தகைய காட்சி எப்பொழுது நாம் எல்லாம் தரிசிக்கப் போகிறோம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் புன்னை மரங்களாக இருக்கக்கூடிய தேவர்கள். இன்னொரு பக்கம் இரண்டு பெரிய நாகங்கள் சங்கன் என்றும் பதுமன் என்றும் அந்த வனத்திற்கு வர வேண்டும் என்ற சிந்தனையிலே இருக்கிறார்கள். அவர்களிலே இந்த சங்கன் என்பவன் சிவபக்தனாகவும் பதுமன் என்பவன் விஷ்ணு பக்தனா பக்தனாகவும் இருக்கிறான். இந்த சங்கன் பதுமன் இரண்டு பேரும் தங்களுக்குள்ளே சிவன்தான் பெரிது, விஷ்ணுதான் பெரிது என்று ஓயாமல் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் போய் அவரவர்களுடைய இறைவனை வழிபாடு செய்கிற பொழுது இறைவன் சொன்னான், நீங்களும் போய் அங்கே பராசக்தி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான தலம் அந்த புன்னை வனத்திலே போய் நீங்கள் காத்து கொண்டிருங்கள். உரிய காலம் வருகிற பொழுது நான் காட்சி தருகிறேன் என்று சொன்னார்கள். இப்ப தேவியும் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறாள். சங்கன் பதுமன் இரண்டு பேருமாக காட்சிக்காக காத்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் ஒரு நல்ல நாளிலே தேவியானவள் ஆடி தபசு என்று சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்திலே அந்த பராசக்தி அந்த தவம் அந்த திருவிழா இப்பொழுதே தொடங்கும், சதுர்த்தியிலே தொடங்கி மிகச் சிறப்பாக அந்த திருவிழா பத்து நாள் திருவிழா நடைபெறும். அந்த திருவிழாவினுடைய நிறைவு பகுதியாகத்தான் இந்த ஆடி தபசினுடைய மிகப்பெரிய வரமாக இறைவன் பாதி தானாகவும் பாதி பெருமாளாகவும் இருக்கிறார்.